அது எல்லாத்துக்குமே நான் அந்த பெஸ்ட்டு லேசர் dental clinic ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாலுமே யூடியூப்பில் வருது, இது தப்பானதுன்னு யாரும் தப்பான முடிவு எடுக்காதீங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு தரமாக நேராக வந்து கன்சல்ட் பண்ணுங்கள், பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே பிடிச்சிடும். இப்போ இருக்கிற இது இதில் வந்து இது இப்படி இந்த ஹாஸ்பிட்டலில் நடக்குமான்னு எனக்கே தெரியாது. அஞ்சு மா அஞ்சு நாளையில் ஃபிக்ஸட் பல்லுன்றது உண்மையாலுமே நம்ப முடியாது தான். ஆனால் நீங்கள் நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அம்மா அப்பா யாராக இருந்தாலும் பல்லுக்கு உடனடியாக உங்களுக்கு ஏதாவது பண்ணுதுன்னா இந்த பெஸ்ட்டு டென்டல் லேசர் கிளினிக் வந்து உங்கள் பையனை கூட்டிகிட்டு வாங்க, இல்லை உங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வாங்க, அவருக்கு ஒன்றுன்னா நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க. கலந்து நல்ல முறையில் வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு ஆலோசனை பண்ணிட்டு போங்க, செஞ்சுக்கோங்க. நான் என்னை என்னை சொல்லி கொடுத்துலாம் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, உண்மை அதுதான். நிஜமாலுமே ஆரோக்கியம், ஹெல்த்து, நம்ம ஹெல்த்து நல்லா இருக்கணும்னு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மட்டும்தான். நம்ம குழந்தைங்களுக்கு பல்லு இல்லாதப்ப நம்ம ஆகாரம் ஊட்டும் போது எப்படி இருந்துச்சோ அப்படி தான் நம்ம அவஸ்தைப்பட்டிருப்போம். அதுங்க வளர வளர எப்படி சந்தோஷத்தை கொடுத்துச்சோ அந்த மாதிரி ஒரு உணர்வுகள் வந்து இப்போ நம்மக்கிட்ட என்கிட்ட இருக்குது. அதனால் நான் அனுபவபூர்வமாக உங்கள் வீட்டில் ஒரு ஒரு பொண்ணாக, ஒரு தாய்மாராக, ஒரு அம்மாவா, ஒரு அப்பாவா சொல்கிறேன்னு நினச்சிக்கங்க. உங்கள் அம்மாவாக இருந்தாலும் கூட்டிகிட்டு வந்து நல்ல முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க.